நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா என்னும் நாமம். ஆமை புகுந்த வீடு உருப்படாதா என்று கூறுவார்கள். அதுபோல் ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் ஒன்றுதான் என்றும் கூற கேட்டிருப்போம். இப்படி ஆமை பற்றிய பழமொழிகள் எல்லோருமே ஆமையை ஒரு துரதிருஷ்ட துரதிருஷ்டசாலியாகவே மாற்றி வைத்திருக்கிறார்கள். உண்மையிலே ஆமை புகுந்த வீடு உருப்படாதா? தசாவதாரங்களில் ஒன்றான இருக்கும் கூர்மாவதாரம் ஆமை அவதாரம் தானே. பின்பு அது எப்படி துரதிருஷ்டசாலியாக ஆகும்? ஆமை மோதிரம் அணிபவர்களுக்கு பணம் கொட்டோ கொட்டென்று கொட்டுகிறது என்று கூறப்படுகிறது உண்மையா? ஏன்? இதை பற்றி சுவாரஸ்யமான சில தகவலை பார்ப்போம். நாம் தமிழ் மொழியில் பல மொழிகளுக்கான அர்த்தம் சொற்பிழை காரணமாக இன்று மாறி நிற்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பழமொழியின் சொற்பிழை அந்த பழமொழியின் அர்த்தத்தையே மொத்தமாக மாற்றி கொடுக்கிறது. அந்த வகையில் ஆமை புகுந்த வீடு உருப்படாது என்னும் பழமொழிக்கு சொற்பிழையால் நேர்ந்த ஒரு விபரீதமான விஷயம்தான் இது. தசாவதாரங்களில் ஒன்றாக இருக்கும் கூர்மாவதாரம் பெருமாளுடைய ஆமை அவதாரமாகும். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைய உதவிய ஆமையை மகாலட்சுமியின் பரிபூர்ண ஆசியை பெற்று உள்ளது. ஆமையை பார்த்தாலோ அல்லது ஆமை மோதிரத்தை அணிந்து கொண்டாலோ மகாலட்சுமி அருள் கிடைக்கும் என்று ஐதீகம் உண்டு. இருட்டான மற்றும் ஈரப்பதம் நிறைந்த இடங்களில் பூத்துவான மரம், வைக்கோல் மற்றும் சாணத்தில் தோன்றுகின்ற ஒரு வகை பூஞ்சைதான் இந்த காளான். காளான் இருக்கும் இருட்டான இருட்டான இடத்தில் ஒளியும் வெப்பம் நுழையாது. எனவே இத்தகைய வீடுகளில் மனிதனால் வசிக்க இயலாது. காளான் பூத்த வீடில் வசித்தால் சுவாச பிரச்சனைகள், சர்ம பிரச்சனைகள் போன்றவை ஏற்படும் என்பதால் காளானை குறிப்பிட்டு இப்பழமொழியில் சொல்லப்பட்டுள்ளது என்பதுதான் உண்மை. ஆம்பி பூத்த வீடு உருப்படாது என்று தான் உண்மையான பழமொழியாகும். ஆம்பி என்றால் காளானை குறிக்கிறது. ஆம்பி பூத்த என்கிற இந்த வார்த்தை காலப்போக்கில் ஆமி பூத்த, ஆமி பூந்த என்று மருவி ஆமை புகுந்த என்று மாறிவிட்டது. இதனால் அதிர்ஷ்டங்கள் அள்ளி கொடுக்கும் ஆமை துரதிருஷ்டசாலியாக மக்கள் முன்னே தவறுதலாக பார்க்கப்படுகிறது. ஆமையின் உருவம் பதித்த மோதிரம் அணிந்து கொள்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் காற்று உங்கள் பக்கம் வீசத் தொடங்குமாம். ஆமை உருவம் பதித்த மோதிரத்தின் பின்பகுதியில் ஆமையின் தலை இருக்கும் பகுதியில் ஸ்ரீ என்று எழுதப்பட்டிருக்க அதில் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த மோதிரத்தை வெள்ளிக்கிழமையில் காய்ச்சாத பாலில் கங்கை நீரில் சுத்தம் செய்து மகாலட்சுமியின் திருவடியில் வைத்து மகாலட்சுமி ஸ்தோத்திரங்களை உச்சரித்து பின் ஆமையின் முகம் உள்ள உங்களை நோக்கி இருக்குமாறு அணிந்து அணிந்து கொள்ள வேண்டும்.
வலது கை நடுவிரல் மற்றும் மோதிரவிரலில் அணிய வேண்டும். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமானாலும் ஆமை உருவம் பதித்த மோதிரத்தை அணிந்து கொள்ளலாம். இதே முறையில் நீங்கள் மோதிரம் அணிந்து கொண்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். செல்வ செழிப்பை அதிகரிக்கச் செய்யும் ஆமை மோதிரம் வாஸ்து சாஸ்திரத்தால் சிறப்பாக போற்றப்படுகிறது. அதிக அளவில் நீரில் வாழும் ஆமை நீர் ராசிகளான கடகம், விருச்சிகம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு எதிராக செயல்படும் என்பதால் இத்தகைய ராசியினர்கள் அணிந்து கொள்ளக்கூடாது. ஆமை மோதிரத்தை அணிவதால் ஐஸ்வர்யம் மட்டுமல்லாமல் தொழிலிலும் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் செல்லுமாம். உடல் குளிர்ச்சி அடைந்து மனம் சாந்தி பெற்று நேர்மையான ஆற்றல்கள் அதிகரிக்க துவங்கும். எனவே ஆமையை பற்றிய தவறான கருத்துக்களை இனியும் சொல்லாமல் மாற்றிக்கொள்வோம். ஜெய் ஸ்ரீராம். இறைவனை நம்புவோம், இறைவன் தாளினை பிடிப்போம், நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் ஆசீர்வாதம்.